சும்மா எல்லா எண்ணெயுமே நினச்ச எண்ணெயெல்லாம் கண்ணில் விட முடியுமா? கண்ணு எவ்வளோ பாதுகாப்பானது.
விட முடியாது.
அப்போ அதுக்கு என்ன, இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவாங்களே விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்குறாங்க அப்படின்னு. இப்போ கண் குறைபாடெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா உடல் வெப்பம் அதிகமாகிடுது. இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து எவ்வளோ வேணால் பணம் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவ்வளோ நேரம் இருக்குதுன்னா கிடையாது. ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு 2 நாள் உழைப்பாங்களா முழு குடும்பம்?
ம்ஹ்ம்.
சோறுங்கிறக்கே அவங்க உணவு உண்ணுவதற்கே நேரம் இல்லைங்கிறாங்க. இது சிற்றாமணக்கை வறுத்து இடிக்கிறோம். இப்போ இது வந்து இடிச்சுட்டா நம்ம இப்போ நல்லா இது இப்போ ஏன் இது வறுக்கிறோம் அப்படின்னா அது உடையிறதுக்குமே இதனோட தன்மை மாற்றத்துக்குமாக. மழைநீர், இளநீர், மண்பானை, வேப்ப மர விறகு, நம்ம காட்டில் விளைஞ்ச சிற்றாமணக்கு, இதை எடுத்து தான் நாம் எண்ணெய் காய்ச்சுறோம். சரி, எதற்காக இத்தனை வேலை பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நிலம் சார்ந்த வாழ்வியல் வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது விளக்கெண்ணெய்ங்கிறது பொதுவாக பார்த்துட்டோம்னா என்ன சொல்கிறாங்க, விளக்கு கூத்துறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் உண்மையாலுமே பார்த்துட்டோம்னா உடல் நோய்களை விளக்கக்கூடியது.
ஐயா வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தற்சார்பு வாழ்வியலில் இரண்டு தாவரங்களை நாங்கள் முழுமையாக பயன்படுத்துகிறோம். அதாவது சோற்றுக்கற்றாழை, அப்புறம் ஆமணக்கு செடி, இன்னொன்று கூட சொல்லலாம்னா அரப்பு உசிலை மரம், இதுவுமே நாங்கள் முழுமையாக பயன்படுத்துகிறோம். 3 தாவரங்களுமே சொல்லலாம். இப்போ நாங்கள் அது முழுக்க முழுக்க பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் வந்து ஆமணக்கு செடி பார்த்துட்டிங்கன்னா இப்போ இந்த விதை இருக்குது, இதுதான் சிற்றாமணக்கு செடி. இப்போ இந்த விதைகளை எடுத்து தான் நம்ம வந்து எண்ணெயாக பண்ணுறோம். பாருங்கள், இந்த முத்து இருக்குது இல்லையா, இந்த முத்து காய போடும்போது இந்த முத்து இதிலேருந்து உடச்சி இந்த விதையை எடுக்கிறோம்.
இதுக்குள்ளே தான் அந்த முத்து கொட்டைன்றது இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இது அந்த சிற்றாமணக்கு.
ஓகே.
இது சிற்றாமணக்கு, இது வந்து பேராமணக்கு.
ஒரே செடியில் தான் ரெண்டும் இருக்குமா?
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து இது நான் கொண்டு வந்தது அடையாளம் காட்டுறதுக்காக சொன்னேன்.
ஆ. ஓகே, ஓகே. ஓகே.
அப்போ இது வந்து பேராமணக்கு, இது வந்து சிற்றாமணக்கு.
ஓகே.
ரெண்டுமே நாட்டு வகையை சேர்ந்தது தான்.
ம்.
இதுவும் போடுறோம், அதுவும் போடுறோம்.
ஓகே.
சரிங்களா? இதை பறித்து இதை அறுவடை பண்ணுறதா பெரிய சிக்கலாக இருக்கும்.
ம்.
இப்போ இது இந்த விதைகளை எடுத்து தான் நாங்கள் வந்து எங்களோட கிட்டத்தட்ட 12 வகையான பயன்பாடுகளை இந்த ஒற்றை தாவரத்துலேருந்து எடுத்துக்கிறோம்.
ம், ம், ம்.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பெரிய ஆமணக்கு, இது சிற்றாமணக்கு. சரிங்களா?
ஓகே.
இப்போ அந்த சிற்றாமணக்கு இப்போ நம்ம செய்யறது.
ஓகே.
இப்போ இதை சிற்றாமணக்கு, இது பெரிய பேராமணக்கு.
ஓகே.
இதில்
ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு?
பெரும்பாலும் மருத்துவத்துக்கு வந்து அதிக தேவை வந்து சிற்றாமணக்கு.
சிற்றாமணக்கு.
இது உணவு தேவைக்கு,
பேராமணக்கு வந்து உணவு தேவை.
விளக்கு எரிக்கிறதுக்கு, அதுக்கு தீபத்துக்கான எண்ணெயை வந்து இதில் எடுத்துக்கிறோம்.
ஓகே. ஓகே. ரெண்டுமே நீங்கள் ஆனால் தயார் பண்ணுறீங்க.
அது ஒன்று ரெண்டுமே தயார் பண்ணுறோம்.
ஓகே.
ஆனால் இப்போ அதிகமாக வந்து இதுதான்
ம் ம்.
சிற்றாமணக்கு தான் அதிகமாக பண்ணுறது.
ஓகே. சிற்றாமணக்கு வந்து மருத்துவ தேவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மருத்துவ தேவைக்காக அது பண்ணுறாங்க.
மருத்துவ தேவை. மருத்துவம்னா அதை நம்ம சாப்பிட்றதால கூட நம்ம மருத்துவம் தானே, உடல் ரீதியாக.
ஆமாம் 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 ஆமாம், உணவுக்கு எடுத்துக்கிறோம்.
ஓகே.
இப்போ இது வந்து நாம் என்னென்னா இந்த மாதிரி முறையாக காய்ச்சி எடுக்கும் பொழுது இதில் இருக்கிற அந்த டாக்ஸின்கிற அந்த வேதித்தன்மையெல்லாம் போயிடும்.
ம் ம்.
அப்போ இப்படி இப்படி வறுத்து இடித்து வேச்சு காய்ச்சும் பொழுது தான் 3 உடி போட்டிருக்கிறேன். நமக்கு வந்து
அதனுடைய ஃபுல் நன்மைகள் வந்து கிடைக்கும்.
உணவுத்தன்மையாக மாறும்.
ஓ.
அதாவது விஷத்தன்மையிலிருந்து உணவுத்தன்மையாக மாறுது.
ம்.
அதாவது இயல்பாகவே இந்த ஆமணக்கு விதைகளை வந்து விஷத்தன்மை இருக்குது.
ஓ. ஆமாம், அதிகமாக சாப்பிட்டா விஷம்னு சொல்லுவாங்க.
ஆஹா, இயல்பாகவே எல்லாம் இந்த கொட்டையிலேயே இருக்குது.
ஆ. ம் ம் ம்.
இதை வந்து இது மாதிரி இடித்து வேச்சு காய்ச்சும் பொழுது தான் நமக்கு அது உணவாக மாறுது.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
ஆ, ஓகே. இப்போ நீங்கள் படியில் போடுறது வந்து காய வச்ச கொட்டைங்களா பறிச்சு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். படித்து காய போட்டிருக்குது, காய வச்சு எடுத்து வடித்து போட்டிருக்குது.
இப்போ இதுக்கு விறகு கூட வேப்ப மரத்தோட விறகு தான் பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறீங்க. அதுக்கான ரீசன் இருக்குங்களா இது?
ஆமாம் ஆமாம். இதனோட தன்மை வந்து நாம் என்ன விறகுகளை பயன்படுத்துகிறோமோ
ம்
அந்த தன்மை வந்து மாறும்.
ம் ம்
அப்போ மருத்துவத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மர விறகு இல்லைன்னா வேப்ப மரத்துலேயே வரும்போது அதனோட சாரம் அதில் இருக்கும்,
ம் ம் ம்
வேம்போட சாரம் இருக்கும். இது காலங்காலமாக இப்படி தான் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன ஏதுன்னு போய் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த விளக்கெண்ணெய் தயாரிக்கிறதுக்கு வேப்ப மரம் விறகு தான் தேவை. அதுதான் நம்ம அது இப்போ சும்மா கண்ட விறகெல்லாம் போட்டு எரிக்க முடியாது.
ம்.
நமக்கு எல்லா சூழலும் இது பொருந்தி இருக்குது, அதனால் நம்மளால் பண்ண முடியுது.
ஓகே.
இப்போ எல்லோரும் வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்களா, அதை எடுத்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ வேலைகள் ஆகுது. இப்போ இந்த அக்னி வெயில் காலத்தில் நாங்கள் விளக்கெண்ணெய் காய்ச்சிட்ருக்கோம். இப்போ சிற்றாமணக்கு எடுத்து தான் இடித்து வேச்சு காய்ச்சுறோம். அதை இப்போ பார்த்திங்கன்னா சிற்றாமணக்கு வந்து வறுத்துருக்குறோம். வறுத்து வந்து இது இதில் போட்டு இடிக்கிறோம். இப்படி போட்டு
எந்த ஒரு மிஷினரியுமே நீங்கள் பயன்படுத்துறதில்ல?
இல்லைங்க, உடல் உழைப்பு தான்.
ஓகே.
உடல் உழைப்பு வச்சு தான் முழுக்க முழுக்க பயன்படுத்திட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இப்போ இது பார்த்துட்டிங்கன்னா மண் பானையில் தான் இடித்து வச்சு காய்ச்சுறோம். அப்புறம் அதே தான் வேப்ப மர விறகு.
ஏன் ஐயா வேப்ப மரம் விறகு வச்சுருக்கீங்க?
வேப்ப மர விறகு தான் வந்து இது இந்த ஆமணக்குல வந்து இயல்பாக விஷத்தன்மை இருக்குது.
ம்.
அதில் இருந்து நம்ம விஷத்தன்மை கொண்டதை வந்து உணவுத்தன்மையாக மாற்றுறதுக்கு இந்த வேப்ப மரத்தோட சாரம் தேவை.
சரிங்க.
அப்போ அதை நம்ம விறகாக பயன்படுத்துகிறோம். சரிங்களா?
சரிங்க.
அதெல்லாம் மருத்துவ குணமும் உள்ள இருக்குது இந்த ஒரே மரத்தில் வச்சு நம்ம வேக வைக்கும் பொழுது.
ஓகே. சரிங்க.
இது இப்போது மழைநீர், இளநீர், மண்பானை, வேப்ப மர விறகு, நம்ம காட்டில் விளைஞ்ச சிற்றாமணக்கு, இதை எடுத்து தான் நாம் எண்ணெய் காய்ச்சுறோம். சரி, எதற்காக இத்தனை வேலை பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நிலம் சார்ந்த வாழ்வியல் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ நிலம் சார்ந்த வாழ்வியல் வாழும் பொழுது இங்கே இருக்கிற தாவரங்களை முழுமையாக பயன்படுத்தும் நோக்கத்தில் தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்குறோம். அப்போது இப்போ இங்கே இயல்பாக வரக்கூடிய தாவரம் என்னன்னு பார்த்தோம்னா சிற்றாமணுக்கு, பேராமணுக்கு, இந்த மாதிரி ஆமணக்கு செடிகள் வந்து இங்கே இயல்பாக வரக்கூடியது அமானவரியா.
மானாவாரியா?
இப்போ இதை எடுத்து நாங்கள் வந்து இந்த ஆமணக்கு செடியில எங்களுக்கு 12 வகையான பயன்பாடுகளை எடுத்துக்கிறோம். அது விதைக்கு போடும் பொழுது ஊடு பயிர், நிலக்கடலை, அவரை துவரை, பச்சை பயிறு இவங்களுக்கான ஊடு பயிராக தான் ஆமணக்கு விதைகளையும் நாங்கள் போடுறோம். அப்படி போடும் பொழுது அது நிலத்துக்கு ஒரு மூடாக்காக இருக்குது, முதல் பயன்பாடு. இரண்டாம் பயன்பாடு துணை தாவரங்களுக்கான பூச்சி விரட்டியாக இருக்குது, அது இரண்டாம் பயன்பாடு. மூன்றாம் பயன்பாடு அதனோட விதைகளாக பயன்படுத்துகிறோம். அதற்கு அடுத்தது அதனோட விதைகளை இருந்து நாங்கள் இப்போ எண்ணெய் எடுக்கிறோம். இப்போ இந்த எண்ணெய் எடுக்கும் பொழுது விதைகளாக பயன்படுது. விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கிறோம். அந்த எண்ணெயை வந்து உணவுக்கு பயன்படுத்திக்கிறோம், நான்காம் பயன்பாடு. தலைக்கு தேய்ச்சிக்கிறோம், ஐந்தாம் பயன்பாடு. மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கிறோம், ஆறாவது பயன்பாடு. அதே வீட்டு தீபம் பற்ற தீபத்துக்கு கரண்டாக மாற்றுக்காக பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அது அப்புறம் அந்த குச்சிகள் வந்து கேஸுக்கு மாற்றாக பயன்படுது, எரிபொருள், கேஸ் கிடையாது.
ஓகே. கேஸ் கிடையாது உங்கள் வீட்டில்?
அந்த குச்சிகளை தான் எடுத்து நாங்கள் அதை பயன்படுறோம். அந்த சாம்பல் வந்து ட்ரை டாய்லெட்டுக்கு பயன்படுத்துகிறோம்.
ம்.
அது நீருக்கு மாற்றாக அது பயன்படுத்துகிறோம். அதே சாம்பலை தான் விளக்கி கழுவுறதுக்கு பயன்படுத்திக்கிறோம்.
இப்படி பார்க்கும்போது 10 12 வகையான பயன்பாடு. இப்போ இதில் இப்போ காய்ச்சுற இந்த விறகு இந்த அடுப்பு கறி இருக்குது பாருங்கள், அது எங்களுக்கு வந்து நாங்கள் பற்ற வேலை பண்ணுறோம், இரும்பு பற்ற வேலை.
ம்.
அதுக்கு எங்களுக்கு எரிபொருளாக அந்த கறி பயன்படுது. அந்த கறியை பொடியாக்கி பற்பொடியாக வச்சுக்கிறோம். அப்புறம் இதில் வெந்ததுக்கு பிற்பாடு இதில் இருக்கிற புண்ணாக்கு உரமாக பயன்படுத்துகிறோம். இது அப்புறம் அதனோட தலைகள் வந்து ஆடுகளுக்கு தீவனமாக பயன்படுது. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்மளோட தேவைகளை இந்த மாதிரி பல வகையில் நாங்கள் இந்த முழுமையாக பயன்படுத்திக்கிறோம். இப்படி பண்ணாதான் தற்சார்பு வாழ்க்கை வந்து முழுமை பெறுமே ஒழிய, சும்மா நம்ம எல்லாத்தையும் இப்போ இந்த 12 வகையான விஷயத்துக்கு பொருளாதாரமாக இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? உணவுக்கான எண்ணெய், மருத்துவத்துக்கான எண்ணெய், விலை, கரண்ட்டு, நீர், நீருக்கான மாற்று, பூச்சி விரட்டி, தீவனம் இல்லைங்களா? இதுக்கு பார்க்கும்போது குறைஞ்சது 10,000லேருந்து 15,000 வரைக்கும் நீங்கள் வந்து தேவை இன்றைக்கி வெளியில் வாங்கினா. ஆனால் இங்கே தானாக வரும் தாவரத்திலிருந்து நாம் இதை பயன்படுத்தி இதை நான் முழுமையாக நுகர்றதுனால தான் இங்கே ஓரளவாவது தற்சார்பு நிலை பெறுது. ஏன்னா யதார்த்தம் சொல்லணும், சும்மா போனாம்போக்கிலையெல்லாம் சொல்ல முடியாது. சரி, இதுக்கெல்லாம் நீங்கள் தயாரானால் நீங்கள் வாழ்வியலுக்கு வரலாம். சும்மா நம்ம வந்து உட்காந்துட்டு நானும் தற்சார்பு வாழ்க்கை வரேன்ட்டுலாம் வந்துடக்கூடாது. நல்ல உழைப்பு. இந்த இந்த இதே வேலையை தானே நீங்கள் வந்து அங்கே போய் ஜிம்மில் வேலை பண்ணுறீங்க. ஜிம்முக்கு பதிலாக இங்கே வந்து பண்ணுங்க. அப்போ உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, மனம் ஆரோக்கியமாக இருக்குது, உங்களுக்கு சுத்தமான பொருள் கிடைக்குது. இப்போ செலவுகளை குறைச்சிட்டு தற்சார்பு வாழ்க்கைக்கு வரணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தா தான் வர முடியுமே ஒழிய, அதே மாதிரி குடும்பத்தோட ஒத்துழைப்பு இல்லாமல் இதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ காலையிலேருந்து நாங்கள் பாருங்கள், எல்லாரும் சேர்ந்து வேலை செய்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. காலையில் பார்த்தீங்க, அரை பிடிக்கிறது, மாட்டு சாணம் தட்டுறது, உணவு சமைக்கிறது, இதெல்லாமே நேரடியாக பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாங்க.
இதுதான் எங்கள் வாழ்வியலுக்கான விஷயங்களை வந்து இங்கே நம்ம சுற்றி இருக்கிற பொருட்களையும் தாவரங்களையும் சார்ந்து வாழ்கிறோம்.
இப்போ இது எவ்வளோ நாள் நேரம் கொதிக்க விட்றீங்க இளநீரும் மழை தண்ணியும்?
இப்போ இது கொதிக்க விட்டு கொதிச்சோடனே நான் இப்போ நல்லா இடிச்சிட்டு இருக்கிறேன், அதனால் அது கொதிச்சிட்ருக்கு.
சரி சரி.
கொதிச்சு இது வேக வைக்கிறதுக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அதாவது வேகணும். அப்போ தான் எண்ணெயும் தண்ணியும் பிரியும்.
ம் ம்.
அது உச்சி வெயில் நேரத்தில் பண்ணும் பொழுது புறச்சூழல்லையும் வெப்பம் அதிகம், இதில் அடுப்புலையும் வெப்பம் அதிகமாக இருக்கும்போது எளிமையாக எண்ணெயும் தண்ணியும் பிரியும்.
ம்.
அதனால தான் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வந்து, அதாவது கத்திரி வெயில் காலத்தில் நாம் இது இடித்து வேச்சு பண்ணுறோம்.
ம். ஓகே.
விளக்கெண்ணெய் தயாரிக்கிறதுக்கு பொருத்தமான காலம் இந்த கத்திரி வெயில் காலம்தான்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்துட்டோம்னா வைகாசியிலிருந்து வைகாசி, அதாவது பங்குனிலேருந்து ஆரம்பிச்சிடும். பங்குனி, சித்திரை, வைகாசி போது இந்த 3 மாதம் முழு நல்ல கோடை காலத்தில் வந்து நாங்கள் இது இடித்து முழுமையாக காய்ச்சிக்குவோம்.
சரிங்க.
இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா 700 கிலோ எடுத்தோம் நம்ம இதில்.
ம். ஓகே.
இப்போ இந்த 700 கிலோவில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 லிட்டர் காய்ச்சியாச்சு. இப்போ நாங்கள் பங்குனிலேயே ஆரம்பிச்சிட்டோம். கிட்ட 2 மாதம் ஆயிடுச்சு.
ம்.
நாங்கள் ஒரு 100 லிட்டர் வந்து எடுத்தாச்சு.
ஓகே.
1 லிட்டர் எண்ணெய் எடுக்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் ஆயிரும்.
1 லிட்டர் எண்ணெய்க்கே 2 நாள் ஆகுது.
ஆமாம், அதனால தான் இப்போ இப்படி 3 அடுப்பு வச்சு பண்ணும் பொழுது 3 லிட்டர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம். Okay, okay.
ஆனால் உழைப்பு விறகு இதெல்லாம் இருக்குதுங்களே, இது மனு கணக்கில் போகுது.
ஆமா. ஆமா, ஆமா.
1 லிட்டர் எண்ணெய் எடுக்கிறதுக்கு ஒரு மனு விறகு தீர்க்கும். ஒரு மனு விறகு போட்டு பார்த்தாவே தெரியும். இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு பண்ணுறேன்னா, எனக்கு இது உணவு தேவை, ஏன் நான் பண்ணணும், அவ்வளோ வேல்யூ இருக்குது.
இதுல அவ்வளோ நன்மைகள். நன்மைகள். ஓகே.
இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து எவ்வளோ வேணால் பணம் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவ்வளோ நேரம் இருக்குதுன்னா கிடையாது. 1 லிட்டர் எண்ணெய்க்கு 2 நாள் உழைப்பாங்களா முழு குடும்பம்?
ம்ஹ்ம்.
சோறுங்கிறக்கே அவங்க உணவு உண்ணுவதற்கு நேரம் இல்லைங்கிறாங்க.
சரிங்க.
சரி,
இப்ப நீங்க இத ஃபுல் ப்ராசஸ் பண்ண அப்புறம் இந்த மாரி வந்துருங்களா எண்ணெ?
இதுதான் அங்கே வந்து பாருங்க, ஒரு வாரமாக எடுத்தது எண்ணெய்
ஓகே, ஓகே.
2.5 லிட்டர் வந்திருக்குது.
ஓகே. இது இப்போ உங்க தேவைகளுக்கு போக மக்களுக்கு குடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. இப்ப மக்களுக்கு எப்படி கொரியர் மூலியமா அனுப்புறீங்களா? கொரியர்.
கொரியர் மூலமாக நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
சரி.
ஏன்னா இதனோட தேவை, இதனோட மருத்துவ தேவை எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ என்னன்னா, இப்போ நவீன காலத்தில் எல்லாருமே மொபைல் பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அந்த கதிர்வீச்சு இருக்குங்க இல்லையா, அந்த கதிர்வீச்சு தான் உடம்போட வெப்பத்தை அதிகப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
கண்கள் மூலமாக இப்போ வெப்பம், உடல் வெப்பமாக அதிகமாகுது. நாம் வந்து விடிய விடிய பார்க்குறோமே, ஓயாமல் பார்க்குறோமே. அப்போ பார்க்கும் பொழுது கடைசிக்கு நாம் ஏதாவது உதவுவோம்னா, அந்த கண்களுக்காவது உதவுவோம்னா விளக்கெண்ணையாவது கொஞ்சம் கண்ணுக்கு விட்டு அதை குளிர்ச்சிப்படுத்தணும், அந்த சூட்டை தணிக்கணும்.
ம். கண்டிப்பாங்க.
அப்போ சும்மா எல்லா எண்ணெயுமே நினச்ச எண்ணெயெல்லாம் கண்ணில் விட முடியுமா? கண்ணு எவ்வளோ பாதுகாப்பானது.
விட முடியும்.
அப்போ அதுக்கு என்ன, இப்போ நம்ம பொதுவாக சொல்லுவாங்களே விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு பார்க்குறாங்க அப்படின்னு. இப்போ கண் குறைபாடெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா உடல் வெப்பம் அதிகமாகிடுது. உடல் வெப்பம் அதிகமாச்சுன்னா கண் திரை, அப்புறம் பார்வை கோளாறு இதெல்லாம் ஏற்படுது. அப்போ விளக்கெண்ணெய் என்ன ஒன்றுது அடிப்படையில்? விளக்கெண்ணெய் வந்து சூட்டை தணிக்குது, குப்பைகளெல்லாம் வெளியே எடுக்குது.
கண்ணை சுத்தம். நீங்கள் ஒரு 2 சொட்டு கண்ணு கூட்டுட்டு இரவு தூங்கிட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணில் இருக்கிற குப்பைகள் எல்லாம் எடுத்துட்டு பீல வந்து அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அதனோட கண்ணோட சூடு வந்து தணியும்.
ம். ம்.
அப்படி சூடு தணியும் பொழுது வயசானவங்களுக்கும் கூட கண்ணு தெரியறதுக்கு அந்த கண் பார்வை வந்து சீராக இருக்கும்.
சரிங்க.
இப்போ நானே லாங் சைட்டுக்கு கண்ணாடி போட்டிருந்தேன்.
ம்.
இப்போ இந்த வாழ்வியல்கள் வந்ததுக்கு பிற்பாடு பார்வையெல்லாம் எனக்கு சீராயிடுச்சு.
இப்போ உணவுக்குன்னு வரும்போது என்னென்ன உணவுக்கெல்லாம் பயன்படுத்துறீங்க?
எல்லா உணவுக்குமே பயன்படுத்திக்கலாங்க.
ம்.
வறுக்கிறத தவிர, அதாவது இந்த பஜ்ஜி சுடுறது, பலகாரம் செய்கிறது, அதை தவிர வேறு எல்லா உணவுக்குமே வந்து இந்த ஆமணக்கு எண்ணெயை பயன்படுத்த முடியும்.
ம்.
விளக்கெண்ணெய். அதாவது விளக்கெண்ணெய்ங்கிறது பொதுவாக பார்த்துட்டோம்னா என்ன சொல்கிறாங்க, விளக்கு கூத்துறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் உண்மையாலுமே பார்த்துட்டோம்னா உடல் நோய்களை விளக்கக்கூடியது.
விளக்கெண்ணெயில அவ்வளோ நன்மைகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொன்று, நீங்கள் சூடாக இதை பண்ணுறப்ப தான் இதோட பதத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஃபஸ்ட்டு அந்த செடியிலேருந்து பறித்து காய வைப்பீங்களா?
ஆமாம், காய வைப்போம்.
எத்தனை நாள் காய வைப்பீங்க?
அது எப்படியும் ஒரு வாரம் நடக்கும்.
ஓகே. காய வச்சதுக்கப்புறம் அந்த கொட்டையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு இங்கே வறுப்பீங்க.
அது உடைக்கணும். காய வச்சு அந்த விதையை உடைக்கணும்.
ஓகே.
உடைச்சி தான் இந்த எண்ணெயை எடுக்கிறோம்.
உடச்சி அதுக்கப்புறம் காய்ச்சறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இது ஹீட் பண்ணுறோம். நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அம்மியில் வச்சு இந்த மாதிரி உலக்கைய வச்சு குத்து.
இல்லை, உலக்கையை வச்சு இடிக்கிறோம்.
ஓகே.
அப்புறம் இந்த சோறை எடுத்து தான் நம்ம இளநீரும் மழை நீரும் போட்டு என்ன பண்ணுறோன்னா வேக வைக்கணும்.
ம்.
அது 10 மணி நேரம் 12 மணி நேரம் காயணும், வேக வைக்கணும்.
ஓ, இல்லை இளநீரும் மழை நீரும் சேர்த்து இதில் கொதிக்க விடுவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொதிக்க விடணும்.
ஓகே. எவ்வளோ நேரம் கொதிக்க விடுவீங்க?
10 மணி நேரம் ஆகுங்க.
10 மணி நேரம் கொதிக்க விடணும். இதே விறகு அடுப்பில் தான் கொதிக்க விடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதான் அந்த 2 அடுப்பு இருக்குது பாருங்க.
ஆமாம், பெரிய பெரிய அடுப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம். போட்டு சைமன்டன்ஸில் இடித்து
ஓகே.
இப்போ அதிகாலையில் 2 மணிக்கு இந்த இடித்து வச்சுக்கிறோங்க இல்லையா, எடுத்து வேக வைக்கிறதுக்கு ஆரம்பிப்போம்.
ம். ஓ, நான் பேசலாம்.
இப்போ நேற்று நைட்டு, அதாவது நேற்று மாலையில் வந்து தொடங்கினோம் அந்த இடிக்கிறது, அடுப்பு பற்ற வச்சது எல்லாமே நேற்று இது. இப்போ இன்றைக்கி ஏறத்தாழ இரவு முழுவதுமே வந்து காய்ச்சிட்ருக்கோம். இப்போ எண்ணெயும் தண்ணி பிரியுது பாருங்கள்.
இப்போ இந்த பதத்தில் தான் இளநீர் எடுத்து ஊற்றணும். சரிங்களா? வாப்பா இந்த இளநீர் எடுத்து ஊற்றுங்க. இப்போ எல்லாத்துக்குமே பதம் இருக்குது. அப்போ அந்த பதத்தை வச்சு நம்ம ஊற்றணும். அப்போ இப்படி ஊற்றி வேப்ப மர விறகு இளநீர் இப்படி போட்டு ஊற்றும் பொழுது தான் அதை எடுத்து ஊற்றிடும். இந்த எண்ணெய் தண்ணியும் வந்து பிரிஞ்சு அந்த விஷத்தன்மை முறிஞ்சு உணவுத்தன்மையாக மாறும். பாருங்கள், மேலே வந்து எண்ணெய் அப்படியே தெளிஞ்சு நிற்கிது. இன்னும் ஒரு 2 மணி நேரம் காய்ச்சணும். காய்ச்சினா சுத்தமாக வெழிஞ்சு நிற்கும். அப்போ அதை வடித்து எடுத்துட்டு மறுபடியும் இருக்க அதை காய்ச்சணும். காய்ச்சும்போது இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டிடும். சுண்டி நமக்கு அந்த மாதிரி எண்ணெய் கிடச்சிரும். நன்றி.
சரிங்க. ஸோ உங்களோட வாழ்வியலுக்கு எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றி தெரிவிக்கிறோம்.
நன்றி.
ப்ளஸ் இந்த விளக்கெண்ணெய் நீங்கள் எப்படி தயார் பண்ணுறீங்க, ஸோ இதில் இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் இந்த காணொலியில் ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆமாங்க.
அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி தெரிவிக்கிறோம்.
அப்போ இந்த காணொளி வந்து இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்கள்.
இந்த காணொளி வந்து ஏதோ நாங்கள் பண்ணி மற்றவங்க கொடுக்கறத முழுசாக எதிர்பார்க்காம நாங்கள் எப்படி பண்ணுறங்கிறது முழுசாக போட்டாச்சு. நீங்கள் பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் தயார்படுத்துங்க. இப்படி பண்ண முடியாதவங்களுக்கு பாருங்கள், நகரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் இதை கிராமத்தில் இருக்கிறவங்க, தோட்டங்காடு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஸோ இந்த செயல்முறையுமே நீங்கள் பின்பற்றுங்க. வேறு எண்ணெய் மட்டும் வாங்காதீங்க. செயல் வாய்ப்புள்ளவங்க இதை இடித்து வச்சு காய்ச்சி பழகிக்கோங்க.
சரி,
அதுக்காகத்தான் நம்ம இந்த முழு செயல்முறையை காட்டுறோம்.
சரிங்க. நன்றி.
நன்றி.